60 கோடி பேர் படித்தாங்கன்னா எதனால்? இந்தியில் போட்டாங்க, அதனால் 60 கோடி பேர் படித்தாங்க. இப்போ சீமானோட பேசியிருக்காரு, எந்த மொழி வேணாலும் அனைத்து மொழியும் கற்கலாம், ஆனால் தாய்மொழிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு பேசியிருக்காரு. மற்றவங்களுக்கு தெரிஞ்சாதானே நமக்கு, ஓ இப்படி ஒரு சீமானுக்கு இப்படி ஒரு கருத்து இருக்குது, நாம் தமிழருக்கு ஒரு கருத்து இருக்குது, தமிழ்நாட்டில் இப்படி ஒரு கருத்து நிலவுகிறது என்பது இந்திய தேசம் முழுக்க தெரிகிறது, குறிப்பாக வட மாநிலங்களுக்கு தெரிகிறது என்றால் எல்லா மொழியும் தேவை. இப்படித்தான் என்று சீமானுடைய கருத்தியல் ஓகே. அதே சமயம் வந்து எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இப்பொழுதுள்ள அரசியல் சூழ்நிலையில் இதெல்லாம் வந்து மக்கள் வந்து ஏற்றுக்கொண்டு ஒரு மாற்றத்தை விரும்ப போகிறார்கள். மாற்றம் வர வேண்டும் என்பதில் நிச்சயமாக சந்தேகமே இல்லை. மாற்றம் எந்த வடிவில் வரப்போகிறது என்பதுதான் வந்து கேள்விக்குறியாக இருக்கிறது. பொறுத்து பார்ப்போம். சீமான் மாநில சுயாட்சி பற்றி சொல்றது, அதாவது அதில் உள்ள நிறை குறைகளை பார்க்க வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் நிறையும் இருக்கு, குறையும் இருக்கு. ஏன்னா அந்த நிறை குறைகள் எது நிறை என்று நினைக்கிறோமோ அதுவே எப்போ குறையாவது, யார் ஆட்சியில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து அது நிறையாகவோ இல்லை குறையாகவோ மாறிடுது. திமுக வந்து கொஞ்சம் கூட சாத்தியமில்லாத விஷயங்களை வந்து அள்ளி தெளிக்க 519 வாக்குறுதிகள்னு அள்ளி தெளிச்சுட்டு அப்புறம் 90% முடிச்சுட்டேன், 98 முடிச்சுட்டேன், 75 முடிச்சுட்டேன், ஆளுக்கு ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க. அதே மாடலில் இவர் ஏற்கனவே இவரை வந்து மினி திமுகன்னு தான் பொதுவாக விமர்சனம் பண்றாங்க. தவெக திமுக என்ன எவ்வளவு பொய் சொல்லுகிறதோ, திமுக எப்படி பொய் வாக்குறுதிகள் கொடுக்கிறதோ அதை விட அதிகமாக பொய்ன்னு நம்ம ஏன் சொல்றோம்? சாத்தியமற்றங்கிற வகையில பொய்ன்னு சொல்றோம். கொடுக்க முடியுமா? ஒரு குடும்பத்துக்கு ஒரு அரசு வேலை, ஒரு குடும்பத்துக்கு ஒரு பைக் வந்து நீங்க கொடுத்துட முடியுமா? Vijay வந்து அதனாலதான் சொல்றேன், அவருடைய ஆலோசகர்கள்.
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு மூத்த பத்திரிகையாளர் திருசக்தியார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
சார், இந்தியாவில் ஆளக்கூடிய கட்சிகள், மாநில உரிமை பேசக்கூடிய ஆளக்கூடிய கட்சிகள் கூட பாஜக காங்கிரஸுக்கு எதிராக வன்மையாக தங்களோட கண்டனங்களை வந்து வைக்காத வேலை சீமான் அவர்கள் பேசின விடயம் வந்து இந்தியில வந்து மொழிபெயர்க்கப்பட்டு பரப்பப்பட்டது. கிட்டத்தட்ட 60 கோடி பார்வையாளர்கள் வந்து அதை பார்த்துருக்காங்க. எப்படி சார் பாக்குறீங்க இந்த விடயத்தை?
இல்லை, அதாவது இந்த மாநில சுயாட்சி பற்றி அதுதானே. மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி. இது உங்களுக்கு தெரியணும்னா, அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடுன்னு அண்ணாதுரை பேசினார். அப்போ வந்து நேரு பிரதமராக இருந்தபோது இது வந்து பிரிவினைவாத சட்டப்படி உங்களை கைது செய்ய முடியுங்கிற வந்து ஒரு ஷோகாஸ் நோட்டீஸ் மாதிரி கொடுத்தாரு. உடனே மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சின்னு பேசினாங்க. அப்போது இந்த மாநில சுயாட்சி வந்து என்ன பண்ணாங்க, திமுகவில் ராஜமன்னார் குழுன்னு ஒரு தலைமையில் ஒரு வழக்கம் போல் ஒரு ஆணையம். இப்போ இந்த ஆணையம் போட்டது வந்து இப்போ ஆரம்பிச்சது இல்லை, இந்த பழக்கம் வந்து அப்போவே ஆரம்பிச்சிருச்சு. ஏதாவது 1960லேயே திமுகவுடைய ஆட்சிக்கு வந்த ஆரம்ப காலத்திலேயே ராஜமன்னார் குழு, கடைசி வரைக்கும் அந்த குழு என்ன சொல்லுதுன்னே தெரியாது. அறிக்கை வந்ததுக்கப்புறம் அறிக்கையை தூக்கி ஓரமாக வச்சுருவாங்க. இப்போ ஸ்டெர்லைட்டுக்கு நடந்த மாதிரி மற்றதுக்கு நடந்த மாதிரி. இப்போ வந்து ஒரு 3 பேர் கொண்ட அன்னைக்கு ஆரம்பித்த 1960களில் ஆரம்பித்த அந்த ராஜமன்னார் குழு மாநில சுயாட்சி பற்றி, இல்லை அதுக்கு முன்னால் ஆரம்பிச்சது எப்போ இருந்ததோ அது இப்போ வந்து அவர் 3 பேர் கொண்ட ஒரு குழு போட்டிருக்காங்க. ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜி, அதுக்கப்புறம் அவர் மு. நாகநாதன், அவர் முன்னால் அந்த திட்ட கமிஷனில் இருந்தார். அவருடைய மகன் கூட எம்எல்ஏவாக இருக்கார், எழிலன் நாகநாதன். அப்புறம் இன்னொருத்தர் ஒருத்தர் மொத்தம் போட்டு 3 பேர் வச்சு ஒரு குழு.
எதுக்கு
எதுனா மத்திய மாநில அரசுகளின் உறவு பற்றி இவங்க ஆராய்ச்சி பண்ணுமா.
இது நமக்கே தெரியுமா?
ஏங்க இல்லை இல்லை ஏங்க நீங்களே கிட்டத்தட்ட 20 வருஷம் வந்து காங்கிரஸோட கூட்டணியில் இருந்திருக்கீங்க, ஒரு யூபிஏல 10 வருஷம் இருந்திருக்கீங்க, அதுக்கு முன்னால் இருந்திருக்கீங்க, இதெல்லாம் இருந்திருக்கீங்க. அப்போல்லாம் இந்த ஆராய்ச்சி ஒன்றும் காணோம். இப்போ இந்த 2025 இவ்வளோ வருஷம் பொறுத்து மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சின்னு வந்ததெல்லாம் எப்போ வந்து 50களில் 60களில், அதுக்கப்புறம் 50 வருஷம் மேலே ஆகி போச்சுங்க, 70 வருஷம் ஆக போகுது.
70 வருஷம் ஆகும்
இப்போ ஒரு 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 குழு, அதுக்கு ஒரு தலைவர், ஒரு 2 பேர் இவங்களை போட்டு நீங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணுங்க. ஸோ இந்த மாநில சுயாட்சி என்பது வந்து பேசுவதற்கு தான் இவர்கள் வந்து பயன்படுத்தி கொள்கிறார்களே தவிர, எந்த சமயத்தில் வந்து கல்வி வந்து மாநில அதிகாரத்தில் இருந்துச்சு முதல்ல. அது சில துறைகள் வந்து மாநில அரசின், அது சிலது வந்து மத்திய அரசு கட்டுப்பாடு, சிலது வந்து ஜாயிண்ட் கன்கரண்ட்டுன்னு பேர், 2 பேரும் சேர்த்து.
மாநில கட்டுப்பாட்டில் ரெண்டு பேருமே முடிவு.
கல்வி மாநிலத்தில் இருந்துச்சு. இதை வந்து கன்கரண்ட்டுக்கு கொண்டு போனது போது யாரு? காங்கிரஸ் அரசு,
யூபிஐல சொல்றீங்களா? இல்லை அதுக்கு முன்னாடி?
முன்னாள் காங்கிரஸ் அரசு. அப்போ திமுக வந்து பல முறை ஆட்சியில் இருந்திருக்கு. எப்போவாவது ஒரு தடவை அதை பற்றி பேசியிருக்கா? இது வந்து ஏன் இப்போ பேசுகிறாங்க? கல்வி என்பது மாநில ஆட்சிக்கு உட்பட்டதா, மாநிலத்தின் அதிகாரத்துக்கு உட்பட்டதாக இருக்கும். நாங்கள் வந்து ஆர்டிஏ ஒத்துக்க மாட்டோம், இந்த ரைட் டு எஜுகேஷனை ஒத்துக்க மாட்டோம். நீங்கள் பேசுங்க, தப்புன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் அதிகாரத்தில் இருந்த பொழுது மத்தியிலும் உங்களுடைய கூட்டணி இருந்த போதெல்லாம் வந்து இதை ஈஸியாக வந்து இப்போ யூபிஎல் இருந்தீங்கன்னா அப்போ பேசி இது முடிவு பண்ணி ஒரு சட்ட திருத்தமே மறுபடியும் கொண்டு வந்திருக்கலாமே, அப்போ ஏன் விட்டீங்க? அதாவது எப்போ நம்ம வந்து அதால் பண்ண முடியாதோ அப்போ தான் உச்ச நீதிமன்றத்தில் வந்து நீட் தேர்வு வந்து செல்லும்னு சொன்னதுக்கப்புறம் நாங்கள் நீட் தேர்வுக்கு எதிராக சட்டமன்றத்தில் தீர்மானம், சட்டமன்ற தீர்மானத்தை வச்சுக்கிட்டு
புரியுது.
நாக்கில் வைக்க முடியுமா? உச்ச நீதிமன்றத்தை இதை தாண்டி அது ஒன்றும் பண்ண முடியாது.
சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டால் உச்ச நீதிமன்ற ஒரு தீர்ப்பை வந்து நம்ம மாற்றி எழுதிட முடியுமா? முடியாது. அந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துலேயும் நீங்கள் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போக வேண்டியது, அங்கே வந்து அது சரியாக வரலன்னா சட்டமன்றத்தில் தீர்மானம், இல்லை இங்கே வந்து போராட்டம், இப்படி தான் வருது, இப்படி நடந்தது. ஆனால் மாநில சுயாட்சியை பற்றி முறையான ஒரு இது வந்து எங்கெங்கெல்லாம் வந்து குறைபாடுகள் உள்ளன, எந்த இடத்தில் வந்து மாநிலத்துக்கு உண்மையிலேயே அதிகாரம் தேவை அப்படின்னா இதில் வந்து இது வந்து இரு பக்கமும் கூராக உள்ள கத்தி, டபுள் எட்ஜடு ஸ்வேர்டுன்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டால் மாநில சுயாட்சின்னு சொல்லி கல்வியை வந்து திருப்பி நீங்கள் வந்து ஒரு கால்
மாநில பட்டியல்
மாநிலத்துக்கு கொண்டு வந்துட்டீங்கன்னு வைங்க. அதாவது நான் வந்து இப்போ திமுக ஆட்சின்னு வைங்க, எல்லாமே வந்து நீங்கள் அட்டப்படமே வந்து ஈரோட்டுக்காரர் தான் போடுறோம். எல்லா டெக்ஸ்ட் புக்லேயும் அட்டப்படம் வந்து ஈரோட்டுக்காரர், அப்புறம் பின்பக்கம் வந்து கலைஞர். இவர்கள் என்ன பேசியிருக்கிறார்களோ அதான் வரணும். இப்போ யோசனை பண்ணி பாருங்கள், நல்லா யோசனை பண்ணி பாருங்கள்.
இல்லை வேணாம்.
ஈரோட்டுக்காரர் பேசினதெல்லாம் வந்து டெக்ஸ்ட் புக்கில் போட்டால் நம்ம பசங்கள்லாம் தாங்குவாங்களா? ஏற்கனவே இந்த தலைமுறை வந்து நாளுக்கு நாள் வித்தியாசமாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு மக்கள் இதுக்கு முன்னால் உள்ள எங்களை போன்ற தலைமுறைகள் வந்து ஐயா இப்படி இருக்கே அப்படின்னு கொஞ்சம் வருத்தப்படுறதுக்கு இருக்குது. இன்னும் வந்து எப்படி ஆகும்னு பாருங்க, சமுதாயம் என்ன கதிக்காகும். அப்போது இதில் வந்து நிறைகளும் உள்ளன, குறைகளும் உள்ளன. ஆனால் இதை இப்போ புரியுதா? நீங்களே சொன்னீங்க, எவ்வளோ பேர் படித்தாங்க,
60 கோடி பேர் பார்வையாளர்.
எதனால் படித்தாங்க?
இந்த மாதிரி தேவையான ஒரு கருத்தா இருந்திருக்கும். இல்லை
இல்லை, எதனால் 60 கோடி பேர் படித்தாங்கன்னா எதனால்? ஹிந்தியில் போட்டாங்க, அதனால் 60 கோடி பேர் படித்தாங்க. இப்போ சீமான் கூட பேசியிருக்காரு, எந்த மொழி வேணாலும் அனைத்து மொழியும் கற்கலாம், ஆனால் தாய்மொழிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு பேசியிருக்காரு. நம்மளும் அதே தான் சொல்கிறோம். தாய்மொழி இங்கே இப்போ தமிழ்நாட்டில் தான் பார்த்தீங்கன்னா முக்கியமான இருக்கிறதுலேயே பெரிய சேனல்னு சொல்லக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் சேனலில் பெருசாக இருக்கக்கூடிய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வியூவர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நம்ம ப்ரோக்ராமை பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை வந்து இந்த நம்பரில் நீங்கள் எப்படி என்ஜாய் பண்ணீங்கன்னு ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சுத்த தமிழில் செம்மொழியில் பேசுகிறாங்க. இதை ஆரம்பித்து வச்சது எந்த கலாச்சாரம்? திராவிட கலாச்சாரம். அதுக்கு முன்னால் நம்ம ஊர் சுத்தமாக தான் தமிழ் பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ தான் வந்து தேட வேண்டியிருக்கு. அரை ஒரு இங்கிலீஷுக்கு நடுவில் தமிழை எங்கேயாவது ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை தேட வேண்டியிருக்கு. நான் எதனால் சொல்கிறேன்னா, அப்போது எந்த மொழியையும் திணிக்கக்கூடாது என்பதில் மற்றவர்கள் சொல்வதைப் போலவே நானும் வந்து உறுதியாக இருக்கிறேன். எதையுமே திணிச்சா அது வந்து எதிர்ப்பு இன்னும் அதிகமாகும். ஆனால் தெரிந்து கொள்வதில் தவறில்லை. அந்த வகையில் இன்னைக்கு ஹிந்தியில் வந்து அதை வந்து நீங்கள் போட்டதுனால தானே 60 கோடி ரூபாய் பார்த்தா, நீங்கள் வெறும் தமிழில் மட்டும்தான் நாங்கள் தமிழை தாண்டி நாங்கள் வந்து வேறு எதுவுமே பண்ண மாட்டோம்னு சொன்னீங்கன்னா அது எப்படி மற்றவங்களாம் படிப்பான்?
மற்றவங்களுக்கு தெரிஞ்சாதானே நமக்கு, ஓ இப்படி ஒரு சீமானுக்கு இப்படி ஒரு கருத்து இருக்குது, நாம் தமிழருக்கு ஒரு கருத்து இருக்குது, தமிழ்நாட்டில் இப்படி ஒரு கருத்து நிலவுகிறது என்பது இந்திய தேசம் முழுக்க தெரிகிறது, குறிப்பாக வட மாநிலங்களுக்கு தெரிகிறது என்றால் எல்லா மொழியும் தேவை. நான் வந்து அது ஆனால் தாய்மொழியை விட்டுறணும்னு நான் சொல்லவே இல்லை. தாய்மொழியை விட்டுறது யாரு? 50,000 பேர் 10ஆம் கிளாஸ்லையும் 12ஆம் கிளாஸ்லையும் தமிழில் ஃபெயில் ஆகிறது எந்த ஆட்சியில்? செம்மொழி ஆட்சியில் தான் நடக்குது. அதனால் இது வந்து நம்ம வந்து அதாவது சீமான் மாநில சுயாட்சி பற்றி சொல்கிறது, அதாவது அதில் உள்ள நிறை குறைகளை பார்க்க வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் நிறையும் இருக்குது, குறையும் இருக்குது. ஏன்னா அந்த நிறை குறைகள் எது நிறை என்று நினைக்கிறோமோ அதுவே எப்போ குறையாவது, யார் ஆட்சியில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து அது நிறையாகவோ இல்லை குறையாகவோ மாறிடுது. அதை நீங்கள் எந்த பக்கத்துலேருந்து பார்க்குறீங்கன்றதை பொறுத்து இருக்கு. ஆனால் எதுவாக இருந்தாலும் வந்து ஒரு பொதுமக்களுக்கு அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த மொழி உள்ள மக்களுக்கு வந்து அது நியாயமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற முறையில் அது வந்து இந்தியா பூரா நிறைய பேர் அது வந்து கருத்துக்களை தெரிந்து கொள்கிறார்கள் என்றால் வரவேற்கப்பட வேண்டும்.
இந்த விஷயங்கள் வந்து வரவேற்கப்படுறது வந்து குறிப்பா பாஜக காங்கிரஸ் அல்லாத ஒரு தேசிய கூட்டமைப்பு உருவாக வந்து வழிவகுக்கும் அப்படின்ற ஒரு பார்வை வந்து பார்க்கப்படுது. குறிப்பா வந்து அகிலேஷ் யாதவ் போன்றவர்கள், மம்தா பானர்ஜி போன்றவர்கள், இவங்களோட அந்த கூட்டமைப்புலாம் உருவாகலாம். அதாவது பாஜக காங்கிரஸ் தாண்டி இன்னொரு பெரிய கூட்டமைப்பு உருவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை கஷ்டம். அதாவது பிராந்திய மொழிகள் இன்றைக்கும் வந்து நீங்கள் வந்து தேசிய அரசியல் நான் கஷ்டம்னு சொல்றது வந்து வரக்கூடாதுன்ற அர்த்தத்தில் நான் சொல்லலை, வருவது வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிற அர்த்தத்தில் நான் சொல்கிறேன்.
வர வாய்ப்பு
ஏன்னு கேட்டால் இப்போ மம்தாவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து அந்த மேற்கு வங்காளத்தை தாண்டி அரசியலுக்கு வந்தால் மேற்கு வங்காளம் போயிருமேன்னு பயப்படுறாங்க.
புரியுது. மேற்கு வங்கத்தில்
அகிலேஷ் யாதவ் வந்து உத்தரப்பிரதேசத்தை தாண்டி வெளியே வந்தால் அது போயிருமோன்னு பயப்படுறாங்க. இப்போ ஸ்டாலின் அவர்களை, ஏன்னா திமுக அப்படின்னு எடுக்கும்போது திமுக தலைமை என்ன நினைக்கும், நம்ம முதல்ல தமிழ்நாட்டை நம்ம ஸ்ட்ராங்காக பிடிக்கணுமே தவிர இதை விட்டுட்டு நான் வந்து அங்கே டெல்லியை கணக்கு வச்சுட்டு தமிழ்நாட்டை விட்டுறக்கூடாதுன்னு. இப்படி இந்த பிராந்திய கட்சிகள் வந்து அந்தந்த மொழி மாநிலங்களில் அவர்களுடைய சொந்த மாநிலங்களில் வந்து நம்ம காலை விட்டுறக்கூடாது, வெளியில அகலக்கால் வைத்து நம்ம வந்து இது உள்ளதையும் இழந்து விடக்கூடாது என்று இருக்கும் அந்த நோக்கம் வந்து தவறுன்னு சொல்லலை. ஏன்னா அவங்களுக்கு இதுதான் கிரிப்பு, இந்த கிரிப்பை விட்டுட்டு அங்கே போயிட்டாங்கன்னா நாளைக்கு இதுவும் போச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு. அது மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் வகையில் இந்த தேசிய அளவில் ஏங்க தமிழ்நாட்டிலேயே மூணாவது அணி இன்னும் ஒரு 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 ஷேப்புக்கு வரல. மக்கள் இவர் வைகோ, அப்பாவா, விஜயகாந்தெல்லாம் இந்த 2016 11 மக்கள் நல கூட்டணி 16 2016 அதுவே ஒன்றும் போனி ஆகலையே.
11 16 வந்து மக்கள் நல கூட்டணி.
அப்படி இருக்கும்பொழுது தேசிய அளவில்னா இன்னும் கஷ்டம். ஏன்னா இங்கே எல்லாருமே தமிழ் பேசுகிறவங்க, தமிழ் மொழி, தமிழ்நாடு அங்கேயே செட் ஆகலை. மூன்றாவது அணி மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஏன், எதுக்கு, நியாயமா இல்லையா, அதெல்லாம் விட்டுருங்க, உண்மை யதார்த்தம் இதான். அப்படி இருக்கும்போது தேசிய அளவில் போகும்போது மொழி பிரச்சனை, கலாச்சார பிரச்சனை. நீங்கள் இங்கே வந்து ஒன்று சரின்னு நினைக்கிறது வந்து வேற ஒரு வட மாநிலத்தில் வந்து அது வேற மாதிரி அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் மாறி இருக்கலாம், நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் வித்தியாசப்படலாம், கலாச்சார வித்தியாசங்கள்.
கலாச்சாரம்
அதனால எது சரி தவறு என்று சொல்லலை. அப்போ வந்து இந்த மாதிரி வரும்போது தேசிய அளவில் மூன்றாவது அணி என்பது வருவது வந்து இதுக்கு முன்னால் வந்து விபி சிங்கு, ஜனதாதள், அவர் பேர் என்ன, தேவகவுடாலாம் வந்திருக்காங்க. காங்கிரஸும் அல்லாத பாஜகவும் அல்லாத அரசுகள் நடுவுலலாம் வந்திருக்காங்க, பிரதமர்கள்லாம், ஆட்சிகள்லாம், சந்திரசேகர், எல்லா ஆட்சியுமே 6 மாதம் 1 வருஷம் கவுந்து போச்சு. அப்படின்னா என்ன, இந்த மூன்றாவது அணி என்பது மாநில அளவிலும் சரி தேசிய அளவிலும் சரி மக்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயக்கம் காட்டுகிறார்கள். பீகாரில் எடுத்துங்க, ஒரு பக்கம் பாஜக அணி, பாஜக நிதிஷ்குமார் அணி, இன்னொரு பக்கம் இண்டி கூட்டணி, தேஜஸ்வி யாதவ் காங்கிரஸ் இவங்க.
காங்கிரஸ்
மூணாவது அணியாக பிரசாந்த் கிஷோர், அறிவுலக ஆசான், அரசியல் ஆசான், இந்தியாவிற்கே அரசியல் வழிகாட்டி அவர்தான் அப்படின்னு அவர் சொன்னார்.
அப்படின்னு அவரு சொல்லிக்கினார் சார். அப்படின்னு அவர் அப்படி சொல்லுங்க சார். நீங்க ஏதோ நீங்க போடுற மாதிரி இருக்கு.
அதாங்க, இல்லைங்க, அவர் இதெல்லாம் நான் சொல்றதெல்லாம் அவருடைய வார்த்தை. ஏதோ ஒரு கிரேசி மோகன் டிராமால இதுலேயே வரும். அதாவது சார் வந்து பெரிய எழுத்தாளர், எழுத்தாளர் ஏகலைவன்னு சார் பெரிய எழுத்தாளர் அவரே சொன்னார். யாரு அவர் பெரிய எழுத்தாளர்னு அவரே சொன்னார்.
அவர்
அது காமெடி, அந்த காலத்தில் ஒரு ஜோக் அது. அந்த மாதிரி அவர் பெரிய அரசியல் ஆசான் என்று அவரே சொல்லி கொண்டார். அவர் கதி என்னாச்சு? நான் அதனால வந்து என்ன சொல்றேன்னா, இந்த மூணாவது அணி என்பதே ஒரு ஒரு அது செட் ஆகாம இருக்கு. இது ஆகணும் ஆகக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை, ஆகலை, இதுதான் யதார்த்தம். இன்னைக்கு நாளைக்கு ஆகலாம். இந்த இரண்டு அணிகள் பேரில் வந்து ஒரு சலிப்பு தட்டும் பொழுது வேற வழி இல்லாமல் அது வரக்கூடியது. ஆனால் தேசிய அளவில் வரும்போது அங்கே ஒரு மொழி ஒரு பிரச்சனையாகவும் இந்த கலாச்சார வித்தியாசங்கள் ஒரு பிரச்சனையாகவும் வரும். இதில் வந்து மதம் வேற ஒரு பிரச்சனை வருது உங்களுக்கு. இந்த சிறுபான்மையினர், அதுலேயும் வந்து மறுபடியும் அதில் பார்க்க போனால் கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள், இப்படி நம்ம அப்புறம் வந்து இந்துக்கள்னு வரும்போது வந்து எங்கே போனாலும் வந்து சாதி வந்துடுது இல்லை. இப்போ கூட நம்ம என்ன சொல்கிறோம், பீகாரில் வந்து யாதவர்கள் எப்படி ஓட்டு போட்டாங்க, இவங்க எப்படி குஷ்வாகா எப்படி ஓட்டு போட்டாங்க, இந்த ஜாதி எப்படி ஓட்டு போட்டாங்க. சாதி அரசியல்லேருந்து வெளியில் வரவே முடியலையே. நான் தமிழ்நாட்டை மட்டும் சொல்லலை, பொதுவாகவே இந்தியாவில் அப்படி இருக்கும் பொழுது இது நடப்பதற்கு காலமாக, அதாவது எந்த தலைமுறையில் நடக்கும்னு சொல்ல முடியாது. அப்போ அது வரைக்கும் புதிய வரவுகள் வந்து கொண்டு தான் இருப்பார்கள். இப்போ கூட Vijay வந்திருக்காரு, சீமான் ஏற்கனவே ஒரு புதிய வரவாக ஒரு 10 வருஷமாக இருந்திருக்காரு. பாஜகவில் அண்ணாமலை, அவர் அண்ணாமலை என்ன செய்ய போகிறாய் அப்படின்னு ஒரு பாட்டு வரும்.
அவர் என்ன செய்ய போகிறார் என்று அவர் பாஜகவில் இருப்பாருன்னு சொல்கிறாங்க, இல்லை தனியாக போகிறாருன்னு சொல்கிறாங்க. பல விதமான தகவல்கள் உலா வந்து கொண்டிருக்கின்றன. எப்படியா இருந்தாலும் வந்து அண்ணாமலைக்கு என்று ஒரு ஈர்ப்பு இருக்கிறது, ஒரு ஒரு ஏதோ ஒரு ஒரு ஆளுமை இருக்கிறது. சரி, இதெல்லாம் புது வரவுகள். சீமான், அண்ணாமலை, Vijay. அப்புறம் எப்படி தேர்தலில் முடிவு வருதுன்றது வேற. இப்போ Vijay கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதில் பேசும்போது வாக்குறுதிகள்லாம் அள்ளி விடுறாரு. ஏன்ப்பா இதை பார்க்கும்போது இவர் என்ன ஏதாவது ஒன்று என்ன யோசனை பண்ணார், யார் இவருடைய ஆலோசகர்கள்? அதாவது பர்னாட்ஷாவை யாரோ சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், யாரோ ஒரு அறிஞர் சொன்னார், ஞாபகம் இல்லை யாருன்னு. உன்னுடைய நண்பர் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன்னு. இது பொதுவாக உள்ளது. உன்னுடைய ஆலோசகர் யார் என்று சொல்லுங்கள், நீங்கள் யார் என்று சொல்கிறோம்ன்ற அளவுக்கு மக்கள் திங்க் பண்ணுறாங்க. என்னன்னா அவர் நான் பேசுகிறாரு, எல்லாருக்கும் ஒரு ஒரு வீடு கொடுத்துருவோம்.
வீடு எங்க
வீடு தமிழ்நாட்டில் எங்கே அது தெரியல, எங்கேயாவது ஒரு குடும்பத்துக்கு ஒரு வீடு, நிரந்தரமாக ஒரு வீடு. நிரந்தரமாக வீடுன்னா சொந்த வீடு. வாடகையில் நிரந்தரமாக கொடுத்தீங்கன்னா நாங்களே வந்து வாடகை கொடுத்து இருந்துக்க மாட்டோமா? அது வந்து அப்புறம் வந்து குறைந்தபட்சம் ஒரு மோட்டார் சைக்கிள், இது வந்து கார் வந்து ஒரு குடும்பத்துக்கு ஒரு கார் வந்து லட்சியம், பைக் வந்து நிச்சயம். இந்த லட்சியம் நிச்சயம் வந்து எங்கே கேட்ட மாதிரி இருக்கா?
எங்கேயோ கேட்ட மாதிரி
அண்ணாதுரை திமுக ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னார்? ஒரு ரூபாய்க்கு 3 படி அரிசின்னு சொன்னார். ஆட்சிக்கு வந்தப்புறம் ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி கேட்டார். ஏன்னு கேட்டபோது அவர் சொன்னார், அது ரூபாய்க்கு 3 படி என்பது லட்சியம்,
ஒரு படி
ரூபாய்க்கு ஒரு படி என்பது நிச்சயம். அப்போ லட்சியம் வேற, நிச்சயம் வேற. தேர்தலுக்கு முன்னால் ஒன்று, பின்னால் ஒன்று. இது திமுகவுடைய அந்த காலத்து ஃபார்முலா. அதே ஃபார்முலாவில் இவர் பேசுகிறாரு. அதான் நமக்கு பயமாக இருக்குது Vijay யை பார்த்து. ஏன் பயமாக இருக்குன்னா, ஒருத்தருக்கு ஒரு குறைந்தபட்சம் ஒரு பைக்கு, இல்லைன்னா ஒரு காரு, அப்புறம் எல்லாருக்கும் வீடு, அப்புறம் எல்லாருக்கும் ஒரு அரசு, ஒரு ஒரு குடும்பத்துக்கும் ஒரு அரசு, ஒருத்தருக்கு வந்து அரசு வேலை. இப்படி சொல்லி தான் அந்த தேஜஸ்வி யாதவ் வீணாக போனார் பீகாரில். யாரும் நம்பல அவரை. ஏன்னு கேட்டால் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் சொல்கிறது ஒன்று ஒன்றா எடுத்துப்போம். 14 லட்சம் பேர் இருக்காங்க 2018 கணக்கு பிரகாரம்.
18ஓட நிலவரப்படி கவர்மெண்ட் ஆஃபீஸ்
அப்போ இன்னும் கொஞ்சம் கூட இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 15 லட்சம்னு வச்சுக்கலாம் சுமாராக அரசு ஊழியர்கள். 8 கோடி சொச்சம் நம்ம மக்கள் தொகைனா ஆவரேஜாக 3 பேர் ஒரு குடும்பத்தில்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு 2.5 கோடி பேருக்கு 2.5 கோடி குடும்பங்கள் இருக்கும். 2.5 கோடிக்கு குறைச்சல் இல்லாமல் இருக்கும். 2.5 கோடின்னு வச்சு 2 கோடி 2.5 கோடி. அப்போ நீங்கள் குடும்பத்துக்கு ஒருத்தர்னா 2 கோடிக்கு மேலே வந்து அரசு வேலைகளை உருவாக்க வேண்டும். 15 லட்சம் இருக்கிறத நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டால் 20 லட்சம் ஆக்கலாம். அதுக்கே இங்கே கஜானால பணம் இல்லை. நீ எப்படி வந்து நீங்கள் 2 கோடி ஆக்க போகிறீங்க? அதுக்கு என்ன திட்டம், என்ன வழி? சரி, எல்லாருக்கும் ஒரு பைக் கொடுத்துறீங்க, இல்லை காரே கொடுப்பேங்கிறீங்க லட்சியம். சரி, லட்சியம் வேணால் நிச்சயத்தை எடுத்துப்போம், பைக்குன்னே வச்சுப்போம். ஒரு வீடு வேறு கொடுத்துட்றீங்க.
சரிங்களா? இந்த வீட்டுக்கெல்லாம் இடம் எங்கேருந்து வரப்போகுது? பணம் முதல்ல எங்கேருந்து வரப்போகுது? அடுத்த இப்போ இருக்கிற ஆட்சியில் பார்த்தீங்கன்னா போக்குவரத்து துறையில் தூய்மை பணியாளர்களுக்கு, பேராசிரியர்களுக்கெல்லாம் வந்து சம்பளம் கொடுக்கறதுக்கு வழி இல்லை. ஏற்கனவே 10 லட்சம் கோடி கடன். இப்போ நீங்கள் இதெல்லாம் கொடுக்கணுன்னா யார் கடன் தருவா? எங்கேருந்து வரும்? ரெண்டாவது எனக்கு என்ன புரியலன்னா, எல்லாருக்கும் ஒரு ஒரு பைக்கு கொடுத்தா இல்லை கார் கொடுத்துட்டா அப்புறம் ரோட்டில் வந்து நம்ம பஸ்ஸெல்லாம் என்ன பண்ணுறது? பப்ளிக் டிரான்ஸ்போர்ட், பொது போக்குவரத்தெல்லாம் இப்போ பஸ்ஸெல்லாம் ஆந்திராவுக்கு கேரளாவுக்கு விற்றுடலாமா? ஆனால் எல்லாரும் தான் வீட்டுக்கு ஒரு கார் கொடுத்துட்றீங்களா, இல்லை வந்து பைக்கு கொடுத்துட்றீங்களா? அப்புறம் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எதுக்கு? இப்போ சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் எக்மோர்லாம் மூடிடுவாங்களா? மூடிட்டு அந்த இடத்துல மால் கட்டிடுவாங்களா? ட்ரெயினே தேவையில்லையே.
சரி.
எல்லாரும் கார் கொடுத்தா காரில் போய்க்கலாம், பைக்கில் போய்க்கலாம். பஸ்ஸு தேவையில்லை நிச்சயமாக. ட்ரெயினாவது கொஞ்சம் தொலை தூரம்னு சொல்லலாம். பஸ்ஸு எதுக்கு? அதாவது இதுக்கெல்லாம் நிதி என்ன? அவர் வந்து என்ன, எது வந்து சாத்தியமோ அதை வாக்குறுதியாக சொல்லணும். இப்போ என்ன நமக்கு கவலையாக இருக்குன்னா, எப்படி வந்து திமுக வந்து கொஞ்சம் கூட சாத்தியமில்லாத விஷயங்களை வந்து அள்ளி தெளிக்க 519 வாக்குறுதிகள்னு அள்ளி தெளிச்சுட்டு அப்புறம் வந்து 90% முடிச்சுட்டேன், 98 முடிச்சுட்டேன், 75 முடிச்சுட்டேன், ஆளுக்கு ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க. அதே மாடல் இவர் ஏற்கனவே இவரை வந்து மினி திமுகன்னு தான் பொதுவாக விமர்சனம் பண்றாங்க. தவெகவை
ஆனா திமுக மேல சிந்திக்கிறாரு, திமுக விட அதிகமா சிந்திக்கிறாரு என்றார்.
திமுகவோ அதே மாடல் தானே. அப்போ திமுக என்ன எவ்வளவு பொய் சொல்லுகிறதோ, திமுக எப்படி பொய் வாக்குறுதி கொடுக்கிறதோ, அதை விட அதிகமாக பொய்ன்னு நம்ம ஏன் சொல்றோம்? சாத்தியமற்றங்கிற வகையில பொய்ன்னு சொல்றோம். கொடுக்க முடியுமா? ஒரு குடும்பத்துக்கு ஒரு அரசு வேலை, ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒரு பைக் வந்து நீங்க கொடுத்துட முடியுமா? ரெண்டாவது ஒரு கணக்கு வச்சு ஒரு புள்ளி விவரம் இருக்கா? இத்தனை பேர் வந்து இப்போ இவ்வளோ குடும்பங்கள் இருக்கு, இவ்வளோ குடும்பங்களில் இவ்வளவு பைக் வச்சிருக்காங்க, இன்னும் இவ்வளோ பேருக்கு பைக் இவ்வளவு பாக்கி கொடுக்க வேண்டியிருக்கு, கொடுத்தால் கொடுக்க முடிந்தால் ஏதாவது ஒரு கணக்கு இருக்கா? இது இப்படியெல்லாம் வந்து வாயில வந்தது வாக்குறுதின்னு சொல்லி கொடுக்கக்கூடாது. Vijay வந்து அதனால தான் சொல்றேன், அவருடைய ஆலோசகர்கள் தான் வந்து நான் அந்த குற்றம் சொல்வேன். Vijay க்கு தெரியலன்னா Vijay க்கு தெரியணுங்கிறது முக்கியம். அதையும் தாண்டி அவருடைய ஆலோசகர்களாவது அவருக்கு வந்து சரியான வழி காட்டவில்லை என்பதுதான் என்னுடைய வருத்தமே. Vijay வரக்கூடாதுன்னு நான் சொல்ல, நல்லபடியா வரட்டும். அவர் பேசும் கருத்தியல் வந்து மக்கள் மக்களுக்கு அவர் மீது நம்பிக்கை வர வேண்டும். நீங்க இப்ப என்ன பேசணும்? மக்களுடைய அதிருப்தி இன்னைக்கு திமுக ஆட்சியில் என்ன? முதல்ல வந்து பாலியல் குற்றங்கள் அதிகமாக இருக்கின்றன. அதாவது பெண்களின் பாதுகாப்பு குறைவாக இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு மோசமாக இருக்குது. இந்த ரவுடி ஒருத்தர் ஒருத்தன் அடிச்சுக்கிறது, போலீஸ் ஸ்டேஷன்லேயே வந்து தாக்குறது, போலீஸ்காரனையே வெட்டுறது, போலீஸ்காரங்களுக்குள்ளேயே வந்து சில குற்றங்கள் நடைபெறுவது, இப்படி சட்டம் ஒழுங்கு, பெண்கள் பாதுகாப்பு.
இதை தவிர ஊழல், கட்டமைப்பு, இந்த 4 மேட்டர் தானே. இந்த 4 மேட்டரில் நீங்கள் வந்து என்ன மாதிரி கொண்டு வர போறீங்க? பெண்கள் இதில் இருக்கிறதுலையே அதிகமானது சென்சிட்டிவான சப்ஜெக்ட் வந்து பெண்கள் பாதுகாப்பு. இந்த பெண்கள் பாதுகாப்பு விஷயத்தில் நீங்கள் என்ன எல்லாம் உங்களுடைய திட்டங்கள் என்ன? பெண்கள் பாதுகாப்பை நாங்கள் உறுதி செய்வோம், ரைட்டு, அப்படி சொன்னால் மட்டும் பத்தாது. எப்படியெல்லாம் என்ன செய்வீங்க? நாங்கள் இவ்வளோ சிசிடிவி இருக்குது இப்போது தமிழ்நாட்டில். அதுக்கு முதல்ல வந்து நீங்கள் ஆய்வு செய்யணும். உங்கள் ஆட்களை வச்சுருக்கீங்களா? ஏற்கனவே ஆய்வு பண்ணுறவரெல்லாம் பக்கத்தில் வச்சுருக்கீங்களா? அவங்கள வச்சு நீங்கள் வந்து இவ்வளோ இருக்குது, இதை வந்து இப்படி இன்க்ரீஸ் பண்ணணும், இப்படி மக்களுக்கு நம்பிக்கை வரும் வகையில் பேச வேண்டும். அந்த நிலாவத்தான் கையில் பிடிச்சேன், சும்மா அது சினிமா பாட்டுக்கு ஓகே, நிலாவை கையில் பிடிச்சிக்க முடியுமா? கிட்டத்தட்ட அப்படி தானே சொல்கிறாரு. ஒரு வீடு கொடுப்பேன், ஒரு கார் கொடுப்பேன், ஒரு பைக்கை கொடுப்பேன், அரசு வேலை கொடுப்பேன்றது நிலாவை பிடிச்சி உன் கையில் கொடுக்குறேன்ற மாதிரி இருக்குது. அப்படி அதாவது அந்த சினிமா நீங்கள் நாங்கள் இன்னும் தொடவே இல்லை, தொடவே ஆரம்பிக்கலை. என்னை தொட்டு பார்த்தீங்கன்னா ஏன் தொட்டோன்னு வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அதெல்லாம் கேட்குறதுக்கு நல்லா இருக்குது. வசனம் வந்து கேட்குறதுக்கு பஞ்ச் டயலாக்ல சரியாக இருக்குது. நீங்கள் வந்து சர்க்கார் படத்தில் என்ன சொன்னீங்க? ஒரே ஒரு கள்ள ஓட்டுக்காக ஒருத்தர் கோர்ட்டில் போய் வந்து அந்த ஹீரோ Vijay வந்து நீதிமன்றத்தில் ஆர்கியூ பண்ணுவார் நீதிபதி கிட்ட. ஒரு கள்ள ஓட்டு இருந்தால் கூட அது ஜனநாயகத்தில் வந்து அது பெரிய ஒரு குற்றம், அது வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானதுன்னு சொல்லி. இப்போ சாரை வந்து நீங்கள் எதிர்க்கிறீங்க, நீங்கள் எதிர்க்கலாம், இல்லை ஆதரவு தெரிவிக்கலாம், இல்லை அதில் உள்ள குறைபாடுகளை நீங்கள் வந்து சொல்லணும், அதுக்கு ஒரு தீர்வும் சொல்லணும். நாங்கள் சாரை எதிர்க்கிறோம். அப்போ சர்க்கார் படத்தில் வந்து கள்ள ஓட்டு கூடாதுன்னு சொன்னீங்களே, இப்போ கூட வந்து இரும்புலியூரில் 510 ஓட்டு ஒரே இடத்துல ஒரே சர்ச்சோட அட்ரஸில் 510 ஓட்டு இருக்குன்றாங்க. அங்கே போய் பார்த்தா இப்போ வந்து 49 பேருக்கு தான் ஃபார்ம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. பாக்கி பேர்லாம் ஆள் அங்கே இல்லை, அவங்களுக்குலாம் வேறு வேறு இடத்துல அட்ரஸ், அந்த இடத்துல வேறு அவன் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கான். இப்போ சர்ச்சுக்கு வரவன்லாம் ஓட்டு, அப்போ அது போலி வாக்காளர்ன்றது வெளிப்படையாக தெரியுது. அப்போ இந்த போலி வாக்காளர்களை நீக்குவதில் என்ன தவறு? நான் வந்து நீங்கள் சாரை வந்து முழுசாக ஏற்றுக்கணும்னு சொல்ல, நீங்கள் சொல்லுங்கள் சாரை வந்து ஏற்றுக்கலாம், ஆனால் அதில் என்னென்ன குறைபாடுகள் இருக்குது, இந்த குறைபாடுகள் சரி பண்ணணும். அதாவது எதையுமே சும்மா வாயில் வந்த மாதிரி வாக்குறுதியை தூக்கி விடாமல் நீங்கள் வந்து அதில் உள்ள விவரங்களை ஆழமாக அதை வந்து அதில் ஆய்வு செய்து அதில் வந்து உங்கள் கட்சி என்ன செய்ய போகுதுங்கிறது ஆலோசனை செய்து மக்களுக்கு வெளியிட வேண்டும். கூட சீமான் கூட வந்து பேசியிருக்காரு, வந்து naam tamizhar ஆட்சிக்கு வந்தால் அது பேசும்போது அது ஞாபகம் வந்தது. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, லஞ்சம் வாங்கும் இது வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதன்மையாக வந்து என்ன செய்வோம்னா, லஞ்சம் வாங்கும் அதிகாரிகள் அவருடைய கல்வி தகுதிகள் பறிக்கப்படும்.
நான் கூட நினச்சி பார்த்தேன், நல்ல விஷயந்தான் சொல்கிறாரு. இப்போ லஞ்சம் வாங்குறாருன்னா, இப்போது இந்த தீவிரவாதம் பண்ண அல்ஃபலா யூனிவர்சிட்டி, இந்த இதில் டெல்லி வெடிகுண்டு சம்மந்தப்பட்ட டாக்டர்கள், இந்த தீவிரவாதத்தில் ஈடுபட்ட டாக்டர்கள், அவர்கள் வந்து ஆயுசு பூரா இனிமேல் மருத்துவம் பார்க்க முடியாமல் லைசன்ஸை கேன்சல் பண்ணிட்டாங்க. இது தீவிரவாதத்தில் ஈடுபட்டால் வந்து கட்டாயம் செய்ய வேண்டியது தான். ஏன்னா இவங்களை நம்பி எப்படி மருத்துவம் பார்க்குறது? நீங்கள் மதம்ங்கிறதெல்லாம் விட்டுருங்க, தீவிரவாதிகள் அப்படின்னு வரும்போது அந்த மாதிரி வந்து அதிகாரிகள் வந்து அந்த பதவி அவர்களுடைய என்ன சொல்கிறது, இப்போ கல்வி தகுதிகளை. ஆனால் ஒன்றே ஒன்று நமக்கு என்ன கஷ்டம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அதிகாரிகளோட கல்வி தகுதிகளை நீக்குவீங்க, அமைச்சர்கள் என்ன செய்வீங்க? கல்வி தகுதியே இல்லையே, இருந்தாலும் நீக்குவீங்க. அப்படியே இருந்தாலும் அது வந்து கிட்டத்தட்ட போலி கல்வி தகுதியாக தான், அதாவது விலை கொடுத்து வாங்கப்பட்ட கல்வி தகுதியாக தான் இருக்கே தவிர உண்மையான கல்வி தகுதி இல்லையே. இவங்களை என்ன செய்வீங்க? நீங்கள் அதிகாரி, நான் அதிகாரிகளை வந்து அவர்கள் தண்டனை கொடுக்கக்கூடாது என்று சொல்லவில்லை. நீங்கள் அவர்களை மட்டும், அவர்களுக்கு மட்டும் தண்டனை கொடுத்து பிரயோஜனம் இல்லை. அரசியல்வாதிகளுக்கு என்ன தண்டனை என்பது நம்ம தான் தண்டனை வந்தால் நம்ம தான் போய் கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கிட்டு வந்துடுறோமே. தம்பிங்களுக்கு எதிராக ஒரு ஸ்டே, அண்ணன்களுக்கு எதிராக ஒரு ஸ்டே, அது அதுக்கு தனியாக நம்ம ஆள் வச்சிருக்கோம்ல. சாதாரண கள்ளசாராயம் காய்ச்சுற கண்ணுக்குட்டி கூட வந்து பெரிய பெரிய வக்கீலை வச்சுக்கிட்டு பிணை வாங்கிட்டு வர முடியுது. வீட்டில் டிவி கூட இல்லாத ஒரு கண்ணுக்குட்டி என்ற ஒரு சாதாரண ஏழை இது வரைக்கும் 16 முறை கள்ளசாராயம் காய்ச்சி சிறைக்கு சென்றவர், ஆனால் வசதி இல்லாத குடிசையில் வாழ்பவர், அவர் கூட பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வக்கீல்லாம் அப்பீர் ஆடுறாங்களே. இப்படி நமது சூழ்நிலை வந்து அரசியல் சூழ்நிலை என்பது குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கு. ஆக இப்படி வந்து சீமான் அந்த அந்த அவர் பேச சில விஷயங்கள் பேசியிருக்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா இலவசங்களுக்காக மக்களிடமிருந்தே பணம் எடுத்து மக்களுக்கே வந்து அதை கொடுப்பது வந்து அது தவறான ஒரு கொள்கை என்று சொல்கிறார். நம்மளும் அதான் சொல்கிறோம். ஏன்னா இலவசங்கள் தான் மக்களை சோம்பேறிகளாக்குகின்றன. நீ அவனுக்கு வந்து இதை சொல்லுவாங்க, don't give him fish, teach him ஃபிஷ்ஷிங்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அவனுக்கு வந்து மீன் பிடிக்க கற்றுக்கொடு,
மீன்
அவனுக்கு சாப்பாட்டுக்கு மீனை கொடுக்காத, சாப்பிட்டு அவன் சோம்பேறியாக உட்காந்துருப்பான். மீன் பிடிக்க, அதாவது உழைக்க கற்றுக்கொடு, உழைப்பதற்கு வாய்ப்பு கொடு, வேலை வாய்ப்பை கொடு, வேலை வாய்ப்பை இப்போ வந்து அதிகப்படுத்து. இப்போ தமிழ்நாடு அரசு அதுக்கு ஆப்போசிட்டாக தானே செய்யுது. அவங்க வந்து பணி நிரந்தரம் கேட்குற போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு பணி நிரந்தரம் கொடுக்கல, ஊதிய உயர்வு கொடுக்கல, தனியார்கிட்ட விட்டுட்டு 3 வேளை சாப்பாடு போடுறேன், அந்த சாப்பாடையாவது ஒழுங்காக போடுதானா அதுவும் இல்லை. இப்படி இல்லாமல், இலவசங்கள் இல்லாமல், மக்களுக்கு இலவசங்களை கொடுத்து ஏமாற்றாமல் பணிகளை ஏற்படணும், உண்மையான முதலீடுகள் வரணும். உண்மையான முதலீடுகள்னால் உங்களுக்கு புரியும். நம்ம வந்து சும்மா வந்து பில்டப் கொடுக்குற முதலீடுகள், இந்த MOU கழித்து போகிறதெல்லாம் இல்லை. உண்மையாக வந்து ஆந்திராவில் வந்துச்சு பாருங்கள், கூகுளில் 1.5 லட்சம், ஆர்சிலர் மெட்டல் 1.5 லட்சம், இப்படி கோடி அவங்க வந்து அந்த மாதிரி வந்து அதெல்லாம் வந்து பல ஆயிரக்கணக்கான பணிகளை வந்து வேலை வாய்ப்புகளை உருவாக்குகிறது. அதை மாதிரி நம்ம கொண்டு வரதை விட்டுட்டு இலவசங்களை வந்து கொடுத்து இதையே தான் சொல்லுவாங்க. அவர் சீமான் கூட சொல்லியிருக்காரு, அரசு விற்றால் அதுக்கு பேர் நல்ல சாராயம், அதுவே வந்து மக்கள் வந்து அவங்களா தயார் பண்ணி விற்றா அதுக்கு பேர் கள்ள சாராயமான. சாராயம் சாராயம்தான். அது என்ன, நான் அரசு விற்றா அதில் வந்து வரி கிரியெல்லாம் கட்ட வேண்டி வரும், கணக்கு காமிக்க வேண்டி வரும். கள்ள சாராயத்தில் கணக்கு காமிக்க வேண்டியதில்லை. இதுதான் ஐயா அதில் உள்ள வித்தியாசம். ஆக இப்படித்தான் என்று சீமானுடைய கருத்தியல் ஓகே. அதே சமயம் வந்து எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இப்பொழுதுள்ள அரசியல் சூழ்நிலையில் இதெல்லாம் வந்து மக்கள் வந்து ஏற்றுக்கொண்டு ஒரு மாற்றத்தை விரும்ப போகிறார்கள். மாற்றம் வர வேண்டும் என்பதில் நிச்சயமாக சந்தேகமே இல்லை. மாற்றம் எந்த வடிவில் வரப்போகிறது என்பதுதான் வந்து கேள்விக்குறியாக இருக்கிறது. பொறுத்து பார்ப்போம்.
சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக நேரத்துக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.